கொரோனா பாதிப்பால் சுகாதாரத்துறைக்கு நிதி ஒதுக்கீட்டில் அதிக முக்கியத்துவம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்புகள். நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்தார். அப்போது முதல் அறிவிப்பாக கொரோனா முன்கள பணியாளர்களான மருத்துவர்கள், சுகாதார பணியாளர்களுக்கு நன்றி கூறினார். அப்போது கொரோனா தடுப்பூசிக்கு மத்திய பட்ஜெட்டில் முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். அப்போது பேசிய அவர், கொரோனா வைரஸ் பெரும் தொற்றால் நாடு இதுவரை காணாத நீண்ட ஊரடங்கு பொது முடக்கத்தால் பாதிக்கப்பட்டது. தற்போது கொரோனா கட்டுப்படுத்தப்பட்டு தொழில் வர்த்தக நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டு பொருளாதார பின்னடைவு மெல்ல மெல்ல மீண்டு வருகிறது என்றார். கொரோனா பரவல் ஏற்பட்ட மோசமான காலத்தில் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறேன். கடந்த ஆண்டு நான் தாக்கல் செய்தபோது இப்படி நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை என்றார். மேலும் தற்காப்பு, குணப்படுத்துதல், சரியான சிகிச்சை ஆகிய மூன்று அம்சங்களில் சுகாதாரத்துறை கவனம் செலுத்தி வருகிறது என்று கூறிய அவர், கடந்த ஆண்டில் ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டை விட இந்த பட்ஜெட்டில் சுகாதாரத்துறைக்கான நிதி அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் இந்தியாவில் உலக சுகாதார அமைப்பின் கிளை தொடங்கப்படும். கொரோனாவிற்கு எதிரான போர் தொடரும். கொரோனாவை கட்டுப்படுத்த மேலும் இரண்டு தடுப்பூசிகள் விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் என்றார். நகர்ப்புற தூய்மை திட்டத்திற்கு ஒன்று புள்ளி நான்கு ஒன்று லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றார். இந்நிலையில் ஆத்ம நிர்பார் ஸ்வஸ்த் பாரத் எனப்படும் சுயசார்பு ஆரோக்கிய திட்டம் புதிதாக தொடங்கப்பட்டு அறுபத்தி நான்காயிரத்து நூற்றி எண்பது கோடி ஒதுக்கப்பட்டு அடுத்த ஆறு ஆண்டுகளில் படிப்படியாக இது செயல்படுத்தப்படும் என்றார். இது தேசிய சுகாதார இயக்கத்திற்கு ஒரு துணையாக செயல்படும் என்றும் கூறினார். மேலும் காற்று மாசை கட்டுப்படுத்த இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று ஏழு கோடி, பொது போக்குவரத்து பேருந்து வசதிகளை மேம்படுத்த ரூபாய் பதினெட்டாயிரம் கோடி, மின்துறைக்கு ரூபாய் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் கோடி ஒதுக்கீடு, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் முகமைக்கு ஆயிரத்து ஐநூறு கோடி, காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்தும் திட்ட பணிகளுக்கு இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினேழு கோடி ஒதுக்கீடு, சூரிய மின்ஒளி சக்தி உற்பத்தி கழகத்திற்கு ரூபாய் ஆயிரம் கோடி ஒதுக்கீடு, பொதுத்துறை வங்கிகளின் மறு மூலதன திட்டங்களுக்கு இருபதாயிரம் கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன என்றார்.